إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த அவசர கதியான உலகத்தில் நாளுக்கு நாள் மனிதர்களிடத்தில் இருக்கின்ற நல்ல பண்புகள், சிறந்த ஒழுக்கங்கள் நம்மை விட்டு மறைந்து கொண்டே போகிறது. அசிங்கமும் ஒழுக்கம் இல்லாமல் இருப்பதும் அடாவடியாக நடப்பதும் தான் மக்களிடத்திலே ஒரு பார்வைக்குள்ள ஒன்றாக மாறி போயிருக்கிறது. யார் அடாவடியாக நடக்கிறாரோ, அநியாயம் செய்யக்கூடியவனாக மாறுகிறானோ, ஒழுக்கமின்றி இருக்கிறானோ, அவன் சமூகத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழலாம் என்கிற நிலைமைக்கு இந்த உலகம் திரும்பிக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று ஒரு காலகட்டம் வரும், அந்த காலகட்டத்தில் நன்மையை விட தீமை மிகைத்திருக்கும் என்று சொன்னார்கள். தீமை என்று சொல்வது நாம் நினைப்பதை போன்று நல்லமல் செய்தல், தீயாமல் செய்தல் என்பது மட்டுமல்ல, எவைகளெல்லாம் தீமையாக இருக்கிறதோ மனிதனுடைய நடவடிக்கைகள், குணம், இது எல்லாமே அதிகரித்து போயிருக்கும்.
இது போன்ற சூழலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சூழலை இன்று நாம் கண்ணுக்கெதிர பார்த்து வருகிறோம். அவ்வாறு பார்த்து வருகிற ஒரு தீய பழக்கத்தில் ஒன்றுதான் மனிதனுடைய சுயநலம். நான் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான், அடுத்தவர்களை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என்ற மனநிலைமைக்கு ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், வாலிபர்கள் என்று எல்லோரும் இந்த மனநிலைமைக்கு வந்து விட்டார்கள். யார் எப்படி இருந்தா எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கிறேனா, நான் சந்தோஷமா இருக்கிறேனா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேனா, அப்படி இருந்தால் போதும், மற்றவர்களை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை என்கிற மனநிலைமைக்கு எல்லோரும் மாறிவிட்டு இருக்கக்கூடிய 100க்கு 90% மக்களுடைய மனநிலை மாறி போயிருப்பதை பார்க்கலாம். என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களை நான் பார்த்தாலும் சரி, என் தெருவில் இருக்கக்கூடியவர்களை நான் பார்த்தாலும் சரி, ஒரு பஸ்ல பிரயாணம் பண்றோம், 3 பேர் உட்காரக்கூடிய சீட்டு, 3 பேர் தாராளமாக உட்காரலாம். ஆனால் ஒருவர் இப்படி அடைத்துக் கொண்டு உட்காருவார். கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படின்னா அவர் கோபப்படுகிறார். ஒரு சின்ன ஒரு விஷயம், என்ன விஷயம்னா, நான் இப்படிதான் இருப்பேன், நீ வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அவ 3 பேர் அடுத்தவனுடைய ரைட்ஸ, அடுத்தவனுக்குள்ள உரிமையை நாம் எடுக்கிறோமே என்பதை பற்றி கவலை இல்லை. என்ன பிரயாணம் என்பது எவ்வளவு நேரம், இங்கிருந்து பேரையூர் போறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் எடுக்குமா? அந்த 1/4 மணி நேரம் என் காலையும் கையையும் சுருக்கி உட்கார்ந்து அடுத்தவருக்கு இடம் கொடுப்பதற்கு மனம் மறுக்கிறது. இதனால் எத்தனை பேருந்துகளில் பிரச்சனைகள் நடக்கிறது தெரியுமா? சண்டை நடக்குது, பேச்சு நடக்குது. ஒவ்வொரு பேருந்திலும் நான் பிரயாணம் செய்கின்ற பொழுது இதை நான் பார்க்க கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். பக்கத்தில் இருக்கிறவன் திட்டிக்கிட்டே வருவான், அதை பத்திலாம் பிரச்சனை இல்லை, நான் பாடு ஹையா தான் உட்கார்ந்து. ஒரு மணி நேர பிரயாணத்தில் அடுத்தவருக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து தன்னுடைய விஷயத்தை கொஞ்சம் அடக்கி கொண்டு உட்கார வேண்டும் என்கிற மனநிலைமை அருந்து போயிருக்கிறது என்று சொன்னால் இந்த மனித சமுதாயம் உள்ளம் எப்படி மாறி போயிருக்கிறது என்பதைத்தான் இங்கே கவனிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையெல்லாம் இஸ்லாம் பேசுகிறது, அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். இன்னைக்கு நாம தான் 60 பேர் 70 பேர் தொழக்கூடிய பள்ளிவாசல்ல ஒரு 10 பேர் 15 பேர் உட்கார்ந்து இருக்கிறதுனால நமக்கு விசாலமாக தெரிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளியிலே சஹாபாக்கள் குவிந்திருப்பார்கள்.
ஒருவர் மற்றொருவர் மீது இடித்துக் கொண்டு உட்கார்கிற சூழல் தான் இருக்கும். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் வசனம் இருக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா கீல லக்கும், உங்களுக்கு சொல்லப்பட்டால் தஃபஸ்ஸஹூ ஃபில் மஜாலிஸ், உட்கார்ந்திருக்கும் இடத்தில் கொஞ்சம் விரிவை ஏற்படுத்து, கொஞ்சம் நகண்டு உட்காருங்கப்பா, அகலமா உட்கார்ந்து கொஞ்சம் சுருக்கி உட்கார்ந்து அடுத்தவனுக்கு இடம் கொடுங்க என்று சொல்லப்பட்டால் தஃபஸ்ஸஹூ, உங்கதை கொஞ்சம் சுருக்கிங்க, அடுத்தவங்களுக்கு இடம் கொடுங்க என்று அல்லாஹ் கட்டளையிட்டதோடு நுப்பாட்டி இருக்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்லலாம் தெரியுமா? யஃப்ஸஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் நீங்க அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் விசாலப்படுத்தி இடத்தை கொடுத்தா அல்லாஹ் உங்களது வாழ்க்கையில் விசாலத்தை ஏற்படுத்துவான். எவ்வளவு பெரிய வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான் என்று நாம் யோசிக்க வேண்டும். அப்ப நீ சுயநலமையாக மட்டும், நான் நன்றாக இருந்தால் போதும், நான் நன்றாக உட்கார்ந்தால் போதும் என்று மட்டும் நினைக்காதே, அடுத்தவருக்கும் உன்னை சுருக்கி கொண்டு இடம் கொடு. தொழுக நேரம் என்ன, ஒரு 10 நிமிஷமா, ஒரு 15 நிமிஷமா, ஒரு 20 நிமிஷமா, கொஞ்சம் அடுத்தவர்களுக்காக உன்னை நீ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க. அல்லாஹ் யஃப்ஸஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் உனது வாழ்க்கையில் விசாலத்தை கொடுப்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு கட்டளை இடுகிறான். அப்ப சின்ன விஷயத்தை கூட இஸ்லாம் பேசுகிறது. உட்கார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்தில் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரு, இடத்தை கொடு, அடுத்தவருடைய உணர்வை மதி, அடுத்தவங்களுக்கு நீ என்ன செய்ய விசாலத்தை ஏற்படுத்து என்று சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது, ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி, உன் ஆத்மாவிற்கு எதை நீ விரும்புகிறாயோ அதையே உன் சகோதரனுக்கு விரும்பாதவரை நீ ஈமான் கொண்டவனாக ஆக மாட்டான். யாருமே என்ன நினைக்க மாட்டோம், அடுத்தவர்கள் எனக்கு சிரமம் கொடுப்பதை நான் விரும்ப மாட்டேன், அடுத்தவர்கள் எனக்கு கஷ்டம் கொடுப்பதை விரும்ப மாட்டேன், அடுத்தவர்கள் என்னை ஏமாற்றுவதை விரும்ப மாட்டேன், அடுத்தவர்கள் என்னிடத்தில் பொய் பேசுவதை நான் விரும்ப மாட்டேன், அடுத்தவர்கள் என்னை பற்றி பொறாமைப்பட்டு என்னை பற்றி புறம் பேசுவதை விரும்ப மாட்டேன், அடுத்தவர்கள் என்னை குறை சொல்வதை நான் விரும்ப மாட்டேன், இப்படியெல்லாம் இதெல்லாம் நான் விரும்ப மாட்டேன், விரும்ப மாட்டேன், விரும்ப மாட்டேன் என்று சொன்னால், அப்ப இதையெல்லாம் நீ விரும்ப மாட்டேல, அடுத்தவங்களுக்கு இதே மாதிரி நடந்துக்க, அடுத்தவனை பத்தி பொய் பேசாத, அடுத்தவரிடத்தில் நீ பொய் பேசாதே, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாதே, அடுத்தவர்களுக்கு நீ இடைஞ்சல் கொடுக்காதே, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காதே, அடுத்தவங்களை ஏமாத்தாத, இது எதையும் செய்யாது. அப்ப அடுத்தவர்கள் உன்னிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்பதாக நீ விரும்புகிறாயோ அது மாதிரி நீ மற்றவங்ககிட்ட நடந்துக்க. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொன்னார்கள்.
உன்னிடத்தில் மற்றவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாயோ அதை போன்று நீ மற்றவரிடத்தில் நடந்து கொள் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். லா யுக்மின் அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸி. உனது ஆத்மாவிற்கு எதை நீ விரும்புகிறாயோ அதையே உன் சகோதரனுக்கு நீ விரும்பாதவரை நீ ஈமான் கொண்டவனாக ஆக மாட்டாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அரபியிலே அழகான ஒரு பழமொழி இருக்கிறது, கமா தமன்னைத்தல் கைர லி கைரிக். நீ அடுத்தவர்களுக்கு நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுப்பா போதும், நீ செஞ்சிட கூட வேண்டாம், அவன் நல்லா இருக்கட்டும்பா, பிரச்சனை இல்லை, நல்ல மனுஷன் நல்லா இருக்கட்டும். எத்தனை பேரை பத்தி நமக்கு உள்ளத்துல அப்படி நினைப்பு வருது. ஒரு நல்லா இருக்கிறவங்களை பார்த்தா மனசுல என்ன செய்யுதுன்னா, என்ன உங்க மட்டும் நல்லா இருக்காங்களே அப்படின்னு தான் தோணுதே தவிர அவங்கள மாதிரி நம்ம இல்லையே அப்படிங்கிற அந்த வெறுப்பு தான் தோணுதே. அவங்க நல்லா இருக்கட்டும் என்று மனதார மனசை ஃப்ரீயா வச்சு நம்ம எத்தனை பேரை பார்த்து என்னுடைய உள்ளம் சொல்கிறது சொல்லுங்க. ஆனா வரணும், ஒரு முஸ்லிமுக்கு அந்த சிந்தனை வர வேண்டும். எப்பொழுது உள்ளத்தில் சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக என்னை போன்று மற்றவர்களும் இருக்கட்டும், மற்றவர்களும் நல்லாக இருக்கட்டும் என்கிற சிந்தனை இருந்தால் அடுத்தவர்களுடைய நல்ல வாழ்க்கையை பார்த்து நமக்கு சந்தோஷம் வரும். அற்புதமாக சொன்னார்கள், கமா தமன்னைத்தல் கைர லிகைரிக். அடுத்தவர்களை பற்றி அவர்களுக்கு நல்லதை நீ ஆசைப்பட்டால், செஞ்சிட கூட வேண்டாம்ப்பா, ஆசைப்பட்டு விட்டால் ஜாலக்கல் கைரு மின் ஹைத்து லா தஹ்தசிப், நீ அறியா புறத்திலிருந்து நலவுகள் உன்னை தேடி வரும் என்று சொன்னார். ஆசைப்பட்டா போதும், அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும். இதை நினைச்சோம்னா நமக்கு என்ன கயிறு வருமோ, இப்படியெல்லாம் நல்லது நடக்குமா, இப்படியெல்லாம் எனக்கு நல்லது வருமா அப்படின்னு நான் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் எனக்கு நல்லதை கொடுத்துரும். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் கொடுக்கக்கூடிய வெகுமதி. நல்லதை நினைங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களுக்கு இந்த உலகத்தை அவன் படைத்தது, பராமரிப்பது எல்லாம் அவன் தான். அவனது உடமையானது தான் இந்த உலகம். இதில் அவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை மறுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இருந்தாலும் கூட அல்லாஹ் என்ன செய்கிறான்? எல்லாருக்கும் காத்த கொடுக்கிறான், எல்லாத்துக்கும் மழையை கொடுக்கிறான், எல்லாத்துக்கும் நீரை கொடுக்கிறான், எல்லாத்துக்கும் உணவை கொடுக்கிறான். ரஹ்மானாக இருக்கிறான். அவனுடைய அடியார்கள் அவன் நினைத்தால் அல்லாஹ் சொல்கிறான், சூரத்து சபையில் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், நீங்கள் செய்யும் தப்புக்கெல்லாம் அப்பப்ப நான் பிடிப்பதாக இருந்தால் இந்த உலகத்தின் மீது ஒருவரும் மிஞ்சி இருக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
ஆனா அப்படியெல்லாம் இருந்தும் கூட உங்களை நான் விட்டு வைக்கிறேன். லைலா அஜலி முசம்மா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும். ஏன் அல்லாஹ் அப்படி செய்யறான்? அவர் ரஹ்மான், அவன் இறக்கப்படுறான். நம்முடைய அடியார்கள் அல்லாஹ் அப்படி இறக்கப்பட்டு விடுறான்ல. தன்னுடைய இரக்கம் தன்னுடைய அடியார்களிடத்தில் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். நான் எப்படி என்னுடைய அடியார்களை மன்னிக்கிறேன், நான் எப்படி என் அடியார்கள் மீது இரக்கத்தோடு நடந்து கொள்கிறேன், அது மாதிரி உன்னோடு இருக்கக்கூடியவர்களோடு நீங்கள் இரக்கத்தோடு நடந்து கொள்ளுங்கள். இர்ஹமு மன் ஃபில் அர்த், பூமியில் இருப்பவர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். துர்ஹமு மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் இருப்பவன் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். அல்லாஹ் என்னை மன்னிக்கணும்னு நினைச்சா நான் அடுத்தவனை மன்னிச்சிடு. அல்லாஹ் என் மேல இறக்கப்படணும்னு நினைச்சா நான் அடுத்தவங்க மீது இறக்கப்படுவோம். அல்லாஹ் எனக்கு நல்லது தரணும்னு நான் நினைச்சேன்னா அடுத்தவர்களுக்கு நல்லது நடக்கட்டும்னு ஆசைப்படுவோம். அந்த நல்லது நடந்தால் அதை சந்தோஷமாக நாம் ஏற்றுக்கொள்வோம். இப்படி மனிதர்களுடைய உள்ளம், ஒரு முஸ்லிமுடைய உள்ளம் விசாலமாக சுத்தமாக, எதை பத்தியும் இந்த உள்ளத்துல பார்த்தா அந்த கபடம், கஞ்சம், பொறாம தீ இருந்துச்சுன்னு வைங்களேன், உள்ள என்ன இருக்குது? எப்ப பார்த்தாலும் முகத்தில் ஒரு இறுக்கம் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது, வேற எதுவுமே இருக்காது. எப்ப பார்த்தாலும் குழப்பமாவே இருக்கும். ஏன்னா மனசை நம்ம ஃப்ரீயா விடல. இந்த அவன் நல்லா இருக்கிறானே, இந்த இவன் நல்லா போயிட்டானே, ஐயோ அப்படி ஆயிட்டானே, இப்படி ஆயிட்டானே, இப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தா மனசுல என்ன இருக்கும்னா அந்த பாரம் நம்மை இழுத்து கொண்டே இருக்கும். நான் என்ன செய்ய முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அதை விட்டு பாதுகாக்க வேண்டும். அல்லாஹும் ரசூல் நமக்கு சொல்லக்கூடிய வழி என்ன என்றால், நமக்கு சொல்லி காட்டக்கூடிய கட்டளை என்னவென்றால், நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மாதிரி அடுத்தவங்ககிட்ட நல்லா இருக்கும். சஹாபாக்கள் எவ்வளவு சிரமமான காலத்தில் கூட அடுத்தவர்கள் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைத்திருக்கக்கூடிய சம்பவங்கள் எத்தனை எத்தனை ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். போர் சமயத்தில் கூட தண்ணீர் வேண்டும் என்று துடித்த ஒரு சஹாபியிடத்திலே தண்ணீர் கொண்டு கொடுக்க போன அந்த நேரத்தில் அருகில் இருந்த சஹாபி தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டபோது எனக்கு வேண்டாம் அவருக்கு கொடுங்கள் என்று சொல்கிற அந்த உத்தம குணம். அல்லாஹ் அக்பர். சஹாபாக்களை அல்லாஹ் சும்மாவா பொருந்திக்கிட்டான்? இந்த குணங்கள், தான் சாப்பிடாவிட்டாலும் பரவாயில்லை, தன் குழந்தை சாப்பிடாவிட்டாலும் பரவாயில்லை, தன் மனைவி சாப்பிடாவிட்டாலும் பரவாயில்லை, நம்மை நம்பி ஒரு நேர சாப்பாட்டிற்காக வந்திருக்கிறார் அல்லவா, அவருடைய பசி ஆற்றுவோம் என்று நினைத்தார்கள் அல்லவா. அல்லாஹ் அக்பர். இதற்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பொருந்தி பெருசால ஒண்ணு கொடுக்கல, இருந்ததை கொடுத்தாங்க. இருந்ததை கொண்டு சந்தோஷமாக இருந்தார்கள், இருந்ததை வைத்து அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தினார்கள், அடுத்தவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று நினைத்தார்கள்.
இதற்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டார். இதை நம்முடைய குழந்தைகளுடைய உள்ளத்தில் சின்ன வயசுல இருந்தே வளர்க்க வேண்டும். கொடுத்து பழகு, நல்லதை நினைத்து பழகு, அடுத்தவனுக்கு நல்லதை விரும்பி பழகு, அடுத்தவனுக்கு நல்லதை நாடி பழகு, அடுத்தவனிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள், பொறாமை கொள்ளாதே, பொய் பேசாதே, அடுத்தவர்களை பற்றி தவறாக எண்ணாதே என்ற இந்த விஷயங்களை எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி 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 வளர்க்கின்ற போதுதான் உள்ளம் அங்கே சுத்தமாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய தொழுகை, நம்முடைய நோன்பு, நம்முடைய திக்ர், நம்முடைய திலாவத், நம்முடைய தர்மம், இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவைகள் அனைத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கொண்டு எடை போடுகிறான் தெரியுமா? இதற்கெல்லாம் கொடுக்கிற எவ்வளவு நன்மைகள் கொடுக்கிறானோ இது அனைத்தையும் விட நாளை மீசானுடைய தராசில் அதிகம் எடை கொண்டதாக எது இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, யா ரசூலுல்லாஹ், நாளை மறுமையில் மீசானுடைய தராசில் எது அதிக கடமுடையதாக இருக்கும் என்று கேட்டபோது, அஹாசினுக்கும் ஹுலுகா, உங்களுடைய நல்ல குணம்தான் எடையால் அங்கே கனத்து நிற்கும் என்று சொன்னார். தொழுகைக்கு இல்லாத வெயிட்டு, நோன்புக்கும் ஜக்காத்திற்கும் தர்மத்திற்கும் இல்லாததை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல குணத்துக்கு கொடுக்கிறான். ஏனென்றால் நல்ல குணங்களை கொண்டுதான் நல்ல வீடு அமையும். நல்ல வீடு அமைகின்ற பொழுதுதான் ஒரு நல்ல தெரு அமையும். நல்ல தெருவாக இருக்கின்ற பொழுதுதான் நல்ல ஊராக அது இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியின் இடத்திலே மாற்றத்தை வரும்பதை விரும்பினார்கள். அந்த சஹாபியின் மூலம் குடும்பம் திருந்தியது. குடும்பத்தை கொண்டு மற்றொரு குடும்பம், ஒரு ஊரே மொத்தமாக மதீனத்துன் நபி, நபியினுடைய மொத்த ஊரும் அப்படி இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் இது போன்ற சுத்தமான ஒரு உள்ளத்தை, எனக்கு எதை விரும்புகிறேனோ அதையே பிறருக்கும் விரும்பி பிறம் நலம் நாடுகிற அந்த மனப்பக்குவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் பர் ரஊஃபுர் ரஹீம் ரப்புல் ஹலீம்.